Welcome to Salem's Kitchen. Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு சட்னி தான் செய்ய போகிறோம். கொள்ளு சட்னி கொள்ளு ரசமும் செய்ய போகிறோம். அதுக்கு நான் கொள்ளு வேவிச்சு வச்சுருக்கேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது கொள்ளு. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் கொள்ளு வேவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, வரமிளகாய் ஆறு, பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை ரெண்டு இனுக்கு, மிளகு அரை ஸ்பூன், கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் அது ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, தனியா ரெண்டு ஸ்பூனு. இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் பேன் வச்சு பேன் சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் விட்டு ஒன்று ஒன்றா போட்டு வறுக்கலாம். பேன் சூடாயிடுச்சு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் நம்ம வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இதில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கி விடுங்கப்பா. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு அரைக்கணும். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். அந்த தக்காளியும் வதக்கிக்கலாம் எண்ணெய் போட்டு. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அது அது கூடவே சேர்த்து அரைக்கிறது தான் இதையும். இதெல்லாம் இப்போ ஆறிடுச்சுப்பா. வதக்கி வச்சுருந்ததெல்லாம் இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுப்பா. அதை இப்போ தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை அதை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. பேனில் எண்ணெய் வச்சுருக்கு. அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு கடுகு பொரிஞ்சிருச்சு. அதில் உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதில் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கடைசியாக தாளித்து கொட்டினீங்கன்னா தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்பா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தாளித்து அதில் கொட்டிக்கலாம். இதை வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருந்தாலும் சரியாயிடும். இப்போ அந்த கொள்ளு வேவிச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை எடுத்து தான் ரசத்துக்கு இன்னைக்கு கூட்டி வச்சுருக்கேன். இதில் ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வதங்கிருச்சு, இப்போ அதில் கொட்டிக்கலாம் சட்னியில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.